Praise the Lord. இன்றைய வேத வசனம் யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் இறை வார்த்தைகள் பதிமூன்று. சோதனை வரும்போது இச்சோதனை கடவுளிடமிருந்து வருகிறது என்று யாரும் சொல்லக்கூடாது. ஏனெனில் கடவுள் தீமையின் தூண்டுதலுக்கு உள்ளாவதில்லை, அவரும் எவரையும் சோதிப்பதில்லை. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மளை பார்த்து தான் சொல்கிறாரு. நம்ம எத்தனையோ பேர் எனக்கு கடவுள் சோதிச்சிட்டாரு, என்னைய கைவிட்டுட்டாரு, கடவுள் கொஞ்சம் என்னைய கண்ணோக்கி பார்த்துருந்தேன்னா நான் இப்படி சோதனைக்குள்ளா இருப்பேனா, இப்படி ஒரு பாடுகளுக்குள்ளா இருப்பேனா, இப்படி ஒரு நோய்க்கு உள்ளா இருப்பேனா அப்படின்னு சொல்லி நம்ம அநேக நேரத்தில் என்ன செய்கிறது, கடவுள் மேலே பழிய போட்டுறது. எல்லாருமே நம்ம அப்படி தான் இருக்கோம். ஆனால் சந்தோஷம் வரும் பொழுது நம்ம ஆண்டவரை என்ன செய்கிறதில்ல, நினைத்து பார்ப்பதில்லை. ஆனால் துக்கம் வந்தால் நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவரை இப்படி தான் பேசுகிறோம். டபக்குன்னு நம்மளுக்கு ஆண்டவரே ஏன்பா எனக்கு இந்த சோதனை அப்படின்னு வந்துடுது வாயில். ஆனால் அவர் என்ன சொல்கிறார் நம்மள்கிட்ட, அவர் தீமையின் தூண்டுதலுக்கு உள்ளாவதில்லை, அவரும் எவரையும் சோதிப்பதில்லை. யாரையுமே ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார், சோதிக்க மாட்டார். நன்மையை தான் அவர் கொடுக்கிற தேவன். ஒரு நாள் அவர் நம்மளை என்ன செய்ய போறதில்லை, தீமைக்கு விட்டு விடுகிற தேவன் அல்ல. நன்மையை கொடுப்பார் பிரியமானவர்களே. ஆனால் நம்ம தான் என்ன செய்கிறோம், நம்ம சொந்த நாட்டத்துக்காக சொந்த தேவைகளுக்காக நம்ம என்ன செய்கிறோம், கடன் வாங்குகிறோம். அப்போ ஒரு சோதனைக்கு உள்ளாக்கப்படுறோம். ஒரு திருமணத்துக்கு கடன் வாங்குகிறோம், ஒரு வீடு வாங்குறதுக்கு கடன் வாங்குகிறோம், ஒரு நோயின் மத்தியில் கடன் வாங்குகிறோம். நோயின் மத்தியில் கடன் வாங்கினா ஆண்டவருக்கு தெரியும். திருமணத்துக்கும் அதே மாதிரி தான் அவருக்கு தெரியும். ஆனால் நம்ம தான் அதை வாங்குகிறோம். வாங்கிட்டு அதை நம்மளால் என்ன செய்ய முடியல, அடைக்க முடியலைன்னா நம்ம என்ன செய்ய வரோம், ஆண்டவரை ஏன் ஆண்டவரை என்னை இப்படி கைவிட்டுட்டீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. ஆனால் அவர் யாரையும் என்ன செய்வதில்லையா, சோதிப்பது இல்லைன்னு சொல்லிட்டார். உங்கள் உங்கள் சொந்த நாட்டத்தினால தான் நீங்கள் சோதிக்கப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ ஆண்டவரிடத்துலேருந்து சோதனை வந்தால் ஆண்டவரிடத்துலேருந்து சோதனை வராது.
தீயவன் ஆண்டவரிடத்திலிருந்து அனுமதி கேட்டால் தான் நம்மளை சோதிக்க தீயவனுக்கே ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த வல்லமையை கொடுக்கிறார். பொல்லாத சாத்து சத்துருவானவனுக்கு ஆண்டவர் தான் என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். யோபுவை அப்படிதான் என்ன பண்ணாங்க? சோதிக்க பொல்லாத சத்துருவானவன் ஆண்டவரிடத்துல போய் அனுமதி கேட்டான். அனுமதி கேட்டனால தான் ஆண்டவர் அனுமதி கொடுத்ததினால அவன் சோதிக்கப்பட்டான் யோபு. கடைசி ஆண்டவர் அவனுக்கு மகிமையான வாழ்வை கொடுக்கிறார். அதே மாதிரிதான் பிரியமானவர்களே, நீங்களும் சோர்ந்து போயிருக்கீங்களா? பலனெல்லாம் குன்றி போயிட்டே, என்னிடத்துல ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? நான் இவ்வளவு எல்லா நேரமும் எனக்கு சோதனை தானே வருது, நான் நல்லாவே இருக்க முடியலையே, நான் பிறருக்கு நான் நன்மையை தானே செய்கிறேன், நன்மையான காரியத்தை தானே கொடுக்குறேன், ஆனால் எனக்கு மட்டும் ஏன் ஆண்டவரே இப்படி வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு அழகான பதிலை சொல்லிட்டார். ஆனால் ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார் பிரியமானவர்களே. சோதிக்கப்படுகிற மனுஷன் பாக்கியவான், அவன் கடைசியில் என்ன செய்வான்? ஜீவ கிரீடத்தை தரிப்பான்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கார். அதே போல ஆண்டவர் உங்களை மகிமையாய் விளங்க பண்ணுவார் பிரியமானவர்களே. வருகின்ற நாட்களில் ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உங்கள் குடும்பத்துக்கே நீங்கள் என்ன செய்வீங்க? கொடுக்கிற மாதிரி ஆண்டவர் வைப்பார், வாங்குற மாதிரி இனி வைக்க மாட்டார். உங்கள் குடும்பத்தையே நீங்கள் என்ன செய்வீங்க? கை தூக்கி விடுவீங்க. அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். நோயின் மத்தியில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை எழும்பும்படியாய், அவருக்கு ஒரு பணியை செய்யும்படியாய் உங்களை எழுப்பி விட போகிறார் பிரியமானவர்களே. இனிமே நீங்கள் சோதிக்கப்பட போகிறதே இல்லை. ஆண்டவர் உங்கள் கூட வந்துட்டார். உங்கள் கூட தான் ஆண்டவர் என்ன செய்கிறார்? வார்த்தையின் மூலமாக வந்து கொண்டே இருக்கிறார். நம்ம தான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறோம், வார்த்தையை படிக்க மாட்டேங்கிறோம். ஆனால் அவர் நம்மளை தேடி வார்த்தையின் வடிவாக வருகிறார். என் பிள்ளை சோர்ந்து போயிருக்கு, நான் அவங்களுக்கு அவளுக்கு பலன் கொடுக்கணும், அவனுக்கு பலன் கொடுக்கணும், அவன் உற்சாகத்தில் இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்கிறார்? அவர் சோதனையை ஆக்குற தேவனும் அல்ல, நம்ம சோதிக்கப்படும் பொழுது அவர் சந்தோஷப்படுகிற தேவனும் அல்ல. அவர் நமக்காக மனம் வருந்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவரிடத்துல இனி இந்த சோதனை எடுத்து போடுங்க ஆண்டவரே, என்னுடைய தீமையினால் வந்திருந்துச்சுன்னா அந்த சோதனையை எடுத்து போடுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. நம்ம என்னென்ன காரியத்தை கேட்குறோமோ அதை அப்படியே தருவார் பிரியமானவர்களே. ஆண்டவரே, நான் தெரியாமல் அந்த கடனை வாங்கிட்ட ஆண்டவரே, என்னை மன்னிங்க, மன்னிச்சு இந்த கடனை நான் திருப்புறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க, என்னை இதிலிருந்து மீட்டருளும் மீட்டுங்க மீட்டருளுங்க, இந்த கடன் பாரத்திலிருந்து மீட்டருளுங்க, இந்த வியாதியின் பி பிடியிலிருந்து என்னை விடுவித்தருள்வீராக அப்படின்னு நம்ம ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க நம்மை விட்டு அது அகன்று போகும் பிரியமானவர்களே. நம்ம ஆண்டவரிடத்துல மன்னிப்பு கேட்கணும். நான் தெரியாமல் வாங்கிட்ட ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு சொல்லும் பொழுது அவர் உடனே மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் எல்லாவற்றையும் நம்மளுக்கு கோணலானதைகளெல்லாம் நேராக செவ்வைப்படுத்தி கொடுக்கிறவர். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் மேல் பார உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் என்ன செய்வார்? நீதிமானை ஆதரிப்பார். நம்ம நீதியாய் நடக்கும் பொழுது, நீதியான ம முறைகளில் நம்ம நடக்கும் பொழுது, நீதியை செய்யும் பொழுது ஆண்டவர் நம் பட்சத்தில் எப்பொழுதும் இருப்பார், பாதுகாத்து கொண்டே இருப்பார். அவர் நம்மளை தீமைக்கு விட மாட்டார் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, மே நன்றியோடு மே ஸ்துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஏசப்பா. ஆம் ஆண்டவரே, இதை பார்க்கும் கேட்கும் ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் சிறு பிள்ளைகளையும், ஆமாண்டவரே, முதியவர்களையும் பெரியவர்களையும் நீங்கள் தொட்டு ஆசீர்வதிங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. அவர்களுடைய தேவைகள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் சிந்தையில் உள்ள அனைத்தையும் நீர் கொடுக்க போவதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஆமேன்.